வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் H F சினை மாடுகள் விற்பனையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நல்ல குவாலிட்டியான அதிக பால் கறக்கக்கூடிய H F மாடுகள் இந்த வீடியோவில் இருக்குது, தொடர்ந்து பாருங்கள். இப்போ வாங்க நம்ம H F சினை மாடுகளை பற்றி பார்க்கலாம். இப்போ வர இந்த மூணாம் ஈத்து சினை மாடு, இதனுடைய பாலின் அளவு ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்கிறாங்க. ஆறு பல்லு மாடு, மூணாம் ஈத்து. இப்போ பார்க்குறது ஒரு H F cross தலையீத்து மாடு. இன்னொரு பத்து நாளில் கன்று போடும். பால் குறைஞ்சது ஒரு பத்து லிட்டர் கறக்குன்னு சொல்கிறாங்க. இதனுடைய விற்பனை விலை எண்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவும் ஒரு தலையீத்து மாடு தான், ஆனால் ஒரு பெரிய சைஸ் மாடு, நீட்டு வாக்கில். மடி செட்டு பாருங்கள். இது வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா சொல்கிறாங்க. இன்னொரு குறைஞ்சது ஒரு ஒரு வாரத்தில் கன்று போடும். மாடோட சைஸை பாருங்கள், கண்டிப்பாக பன்னெண்டு லிட்டர் கறக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ பார்க்குற இந்த மாடு ஜாஸ்தி ஒயிட் இருக்கிற மாடு, ஒரு ஒன்பது மாதம் சினை மாடு. இதனுடைய விற்பனை விலை எழுபதாயிரரூபா சொல்கிறாங்க. இவர் தான் அந்த வியாபாரி. இவருடைய நம்பர் நான் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இதுவும் ஜாஸ்தி ஒயிட் இருக்கிற மாடு. இது இன்னொரு ஒரு வாரத்தில் கன்று போடும். இது வந்து எண்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. எல்லாம் நல்ல தரமான பியூர் குவாலிட்டியான H F மாடுங்க இந்த சந்தையில் கிடைக்கும். இந்த சந்தையில் இருக்கிற H F மாடு வியாபாரிகளுடைய நம்பர் நான் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே வந்து பால் கறந்து பார்த்து, மாடு பல்லு பார்த்து, சுழியை பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. ஒரு குறையும் வராது, நல்ல மாடுங்க கிடைக்கும். நான் இவருடைய நம்பர் கொடுக்குறேன். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில இந்த சந்தை நடக்கும். எல்லா வாரமும் இந்த வியாபாரிங்க இங்கே வருவாங்க. அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி மாடுங்களுக்கு அடர் தீவனம் பசுந்தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போது வீடியோவில் நீங்கள் பார்க்குற நாலு காம்பையும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறாங்க. இது ஒரு ஒரு மூணாம் ஈத்து மாடு. இது வந்துட்டு ஒரு எண்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. அவர் நாலு காம்பையும் செக் பண்ணிவிட்டு வாங்குறாரு. நல்லா பெரிய சைஸ் மாடி. கன்று காலக்கன்று போட்டிருக்கு. மூணு நாள் ஆகுது கன்று போட்டு. தீவனத்தை பொறுத்தவரை இந்த மாதிரி மாடுங்க பத்து லிட்ரு பன்னெண்டு லிட்டருக்கா பால் கறக்கிற மாடுங்க தீவனம் ஜாஸ்தி எடுத்துக்கும். நம்ம அந்த மாதிரியான தீவனம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கணும். நம்ம தீவனம் கொடுத்தா தான் அந்த பாலை நம்ம எதிர்பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு ஹெச்எஃப் கிராஸு கன்று போட்டு வந்திருக்கு. இது வந்துட்டு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது. ஜாஸ்தி பால் கறக்கிறதுனால இதுங்களுக்கு அந்த கால்சியம் குறைபாடெல்லாம் வரும். அதுக்கு நம்ம அந்த சுண்ணாம்பு தண்ணியை கொடுக்கணும். இல்லைன்னா கால்சியம் பவுட்ரு இருக்குது, கொடுக்கலாம். பாருங்கள், பல்லு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறாங்க. எல்லாம் இள மாடுங்க தான். இந்த மாதிரி மாடுங்க நம்ம வீட்டு கட்டுத்தரையில் இருந்தால் நம்மளுக்கு ஒரு நல்லா பாலுக்கு பாலும் கிடைக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரெண்டு மாடு இருந்தால் போதும், பத்து மாடுக்கு உண்டான பாலை கறந்துடும் நம்ம ஒரு நாட்டு மாடுங்க கறக்கிற பாலை. பாலுடைய தரம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ஃபேட்டு கம்மியாக தான் இருக்கும் ஹெச்எஃப் மாடுடைய பாலில். பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை கூட தீவனத்தை மிஸ் பண்ணாமல் கொடுத்தோம்னா கண்டிப்பாக பன்னெண்டு லிட்டர் பால் கறக்கும். எல்லாம் நல்ல குவாலிட்டியான ஹெச்எஃப் மாடுங்க. நம்ம இந்த மாதிரி ஹெச்எஃப் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க இந்த சந்தையில் வந்துட்டு வாங்கிக்கலாம். எல்லா வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தி மாடுங்க இருக்கும், ஹெச்எஃப் மாடுங்க. குறைஞ்சது ஒரு ஐநூறு அறநூறு மாடுங்க மேலே வரும் ஹெச்எஃப் சினை மாடுங்க. நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கலாம். பாருங்கள், மாடோடைய தரத்தை பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
இங்கேயே வண்டி வாகன வசதியும் இருக்குது. நீங்கள் வந்து பேசி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் வாங்கிட்டு போகலாம். சினை மாடுங்க, பால் மாடுங்க, கிடாரி கன்று மாடுங்க போன்ற எல்லா மாடுகளும் கிடைக்கும். நீங்கள் வந்து விலையை பார்த்து பேசி வாங்கிட்டு போகலாம். நம்ம ஊர் வெயிலுக்கு கொஞ்சம் கஷ்டப்படும். இது ஒன்று தான் இந்த மாட்டோட இருக்கிற ட்ராபேக்கு. அதை கொஞ்சம் நல்லா கொட்டாயில் இல்லை நல்ல நிழலான இருக்கிற இடத்துல வச்சு பார்த்துக்கிட்டு போனால் போதும் இந்த மாடுங்களை. இந்த மாதிரி தரமான பியூர் குவாலிட்டியான HF மாடு வேணும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்குற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களை மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.